நெருப்புக்குள்ள போனா எப்படி நம்ம சுத்தமாறோமோ அது மாதிரி.
ம்.
அதனாலதான் எல்லா பெரிய பெரிய ஞானிகள்னா ரமண மகர்ஷி போன்ற பெரிய சேஷாத்ரி சுவாமிகள் போன்ற பெரிய மகரிஷிகள் எல்லாம் கூட அது மாதிரி நால்வர்கள் எல்லாம் அதுக்கு முன்னாடி நால்வர்கள் எல்லாம் கூட அவ அங்க உள்ளேயே பல பேர் ரெஃப்யூஸ் பண்ணிட்டா உள்ள போறதுக்கு. ஏன்னா உள்ளுக்குள்ள எல்லாம் அவ சிவலிங்கமா பார்த்திருக்கா, அவளுக்கு தெரிஞ்சிருக்கு இந்த பூமி முழுக்க சிவலிங்கம் தெரியறது.
ம்.
டாக்டருக்கு தெரியுமே ரிப்போர்ட் எப்படி பாக்குறது, நம்ம பாக்குறது வெறும் கருப்பா இருக்கு, டாக்டருக்கு அது என்ன ஏதுன்னு தெரியும் பாருங்க.
ம், ம். ம், ம்.
அது மாதிரி அவர்களால் ஞானிகளால் பார்க்க பார்க்க முடிஞ்சது.
ம்.
அது ஒன்ற ஒரு மலை அண்ணாமலையார்.
ம். ம். ம்.
சிவதத்துவம்ன்றது அதுதான். சிவதத்துவம்ன்றது பிரம்மா விஷ்ணு ருத்ரன், அதுக்கு மே அதுக்கெல்லாம் தாண்டி பரசிவம்னு பேரு, பரசிவம்னு பேரு.
ம். ம்.
அந்த அந்த உண்மன்யந்தே பரசிவகான்னு சொல்லுவா.
ம்.
நம்ம நம்ம ஒவ்வொரு நம்ம சரீரம் இருக்க பார்த்தோமானால் எல்லாருக்குள்ளேயும் ஒரு தாமரை மாதிரி இருக்குங்க ஐயா.
ம்.
எல்லாருக்குள்ளேயும் எல்லாருக்குள்ளேயும் தாமரை இருக்கு.
ஒரு தாமரை ஒண்ணு. ஓ!
ஆத்திகர்களுக்குள்ளேயும் இருக்கு, நாத்திகர்களுக்குள்ளேயும் இருக்கு, உலகம் முழுக்க எல்லாருக்குள்ளேயும் இருக்கு.
ம். ம். ம்.
அதுக்கு பேர் தான் சஹசிர சஹசிராரம்னு.
ம்.
ஆயிரம் இதழ் தாமரை எல்லாருக்குள்ளேயும் இருக்குங்க. இந்த இடம் தான், இந்த இடத்துக்கு பேர் தான் சஹசிராரம்.
ம், ம்.
இந்த வழியா தான் உயிர் வந்தது.
ம்.
ஞானிகளுக்கு இந்த வழியா உயிர் போகும். நமக்கெல்லாம் இந்த வழியா தான் உயிர்.
ம்.
நீங்க பிறந்த உடனே பாத்தீங்கன்னா இந்த இடம் கொஞ்சம் மென்மையா இருக்கும், இந்த வழியா தான் உயிர் வர்றது.
ஆமா. சாஃப்ட்டா இருக்கும். ம்.
முக்கியமான இடம் ஞானிகளுக்கு, ரொம்ப மகான்களுக்கு இந்த வழியா போகும், இந்த வழியா போகும்.
ம், ம், ம்.
பல ஒன்பது துவாரங்கள் இருக்கு, அவங்களுக்கு இது உடைச்சுன்னு போகும்.
ஓ!
உபாசனமா இருக்கும். டெய்லியுமே அவ இந்த வழியா போய் மேல பன்ன பன்னிரெண்டு அங்குலம் துவாதசாந்தம் போயிட்டு கீழே வரக்கூடியது.
ம். ம்.
இதையெல்லாம் நாம் ஏன் செய்ய வேண்டும்? இப்ப இந்த உலகத்துக்கு இப்ப செய்யணுமானா நம்ம மனிதர்கள் தானே.